After my prayer, I opened Quran. I didn't ask anyone. I asked only to my Allah. When I opened Quran, I saw chapter ten, verse ninety-four. You know what Quran says? فَإِن كُنْتُمْ فِي شَكٍّ مِّمَّا أَنزَلْنَا إِلَيْكَ فَاسْأَلِ الَّذِينَ يَقْرَؤُونَ الْكِتَابَ مِنْ قَبْلِكَ لَقَدْ جَاءَكَ الْحَقُّ. If you have any doubt in this Quran which I give to you, go and read the Bible or ask the people, those who read the Bible. The truth is already revealed in that. So if you ask me who made me Christian, it's not any fathers, it's not any sisters, it's not any bishops, it's not any cardinal, it's not even Pope. But the Holy Quran converted me to Christianity.
என் பெயர் மரியோ ஜோசப். எனது முன்னோர்கள் துருக்கியைச் சேர்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் தென்னிந்தியாவின் கேரளாவில் உள்ள ஒரு மலைப்பகுதியில் குடியேறினார்கள். எனது குடும்பத்தில் நாங்கள் ஆறு பிள்ளைகள். நான் கருவில் இருந்தபோது எனது தாயின் கருப்பையில் ஒரு தொற்று ஏற்பட்டதால் நான் கருவிலேயே இறந்து விடுவேன் என்று மருத்துவர்கள் கூறினர். கருக்கலைப்பு செய்யுமாறு அவர்கள் வற்புறுத்திய போதும் இறைபக்தி கொண்ட என் தாய், இறைவா, இந்த உயிர் உன்னுடையது, நீ இந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தால் நான் அவனை உனக்கே அர்ப்பணிப்பேன் என்று வேண்டிக் கொண்டார். அதிசயத்தக்க விதத்தில் நான் பிறந்தேன். கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் என்பதால் மற்ற பிள்ளைகளைப் போல என்னை பள்ளிக்கு அனுப்பவில்லை. எட்டு வயதிலேயே என்னை ஒரு அரபு கல்லூரியில் சேர்த்து இஸ்லாமிய அறிஞராக மாற்ற பயிற்றுவித்தனர். சுமார் பத்து ஆண்டுகள் மெய்யியல் மற்றும் இறையியல் பயின்று எனது பதினெட்டு வயதிற்கு முன்பே நான் ஒரு மசூதியில் இமாமாக பொறுப்பேற்றேன். ஒரு முறை நான் மசூதியில் போதித்துக் கொண்டிருந்த போது இயேசு Christ கடவுள் அல்ல என்று வாதிட்டேன். அப்போது அங்கிருந்த ஒருவர், அப்படியானால் இயேசு யார் என்று கேட்டார். இதற்கு பதிலளிக்க நான் Quran ஐ முழுமையாக மீண்டும் ஒரு முறை வாசித்தேன். அப்போது எனக்குள் சில குழப்பங்கள் எழுந்தன. Quran இல் Muhammad நபியின் பெயர் நான்கு இடங்களில் மட்டுமே உள்ளது. ஆனால் இயேசுவின் ஈசா நபி பெயர் இருபத்து ஐந்து இடங்களில் உள்ளது. Quran இல் எந்த ஒரு பெண்ணின் பெயரும் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் மரியம் இயேசுவின் தாய் என்பவரை தவிர பத்தொன்பதாவது அத்தியாயமே அவர் பேரில் உள்ளது. இயேசுவை பற்றி Quran கூறும்போது அவர் கடவுளின் வார்த்தை கலிமாத்துல்லா, கடவுளின் ஆவி ரூஹுல்லா மற்றும் Christ அல் மசி என்று குறிப்பிடுகிறது. மேலும் இயேசு பிறந்த இரண்டு நாட்களிலேயே பேசினார், மண்ணால் பறவை செய்து உயிர் கொடுத்தார், நோயாளிகளை குணமாக்கினார், மரித்தோரை எழுப்பினார். இப்போதும் அவர் விண்ணகத்தில் உயிரோடு இருக்கிறார், மீண்டும் வருவார் என்று Quran கூறுகிறது. இதற்கு மாறாக Muhammad நபி மண்ணால் எதையும் படைக்கவில்லை, மரித்தோரை எழுப்பவில்லை, அவர் மரணமடைந்து விட்டார், மீண்டும் வரப்போவதில்லை என்று Quran கூறுகிறது. இதனால் இயேசு ஒரு சாதாரண தீர்க்கதரிசியை விட மேலானவர் என்பதை உணர்ந்தேன். இது குறித்து எனது ஆசிரியரிடம் கேட்டபோது அவரால் சரியான பதில் அளிக்க முடியாமல் என்னை அறையை விட்டு வெளியேற்றினார். மன உளைச்சலில் இருந்த நான் Quran ஐ நெஞ்சில் அணைத்தபடி, இறைவா, நான் யாரை பின்பற்ற வேண்டும் என்று அழுது வேண்டினேன். அப்போது நான் எதேச்சையாக Quran இன் பத்து நாற்பத்து நான்காவது வசனத்தை திறந்தேன். அதில், உமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேதத்தில் சந்தேகம் இருந்தால் இதற்கு முன்னால் வேதாகமத்தை வாசித்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள் என்றிருந்தது. இதுவே என்னை கிறிஸ்தவத்தை நோக்கி திருப்பியது. நான் Bible ஐ படிக்கத் தொடங்கிய போது யோவான் ஒன்று பன்னிரண்டில் உள்ள அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்ற வசனம் என்னை மிகவும் கவர்ந்தது. Quran இல் மனிதர்கள் இறைவனின் அடிமைகளாகவே கருதப்படுகிறார்கள். ஆனால் Bible இல் நான் இறைவனை தந்தை என்று அழைக்கும் உரிமையை பெற்றேன். அந்த தருணமே நான் Jesus வை என் இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். நான் மாயமானதை அறிந்த என் தந்தை என்னை ஒரு தியான இல்லத்தில் கண்டுபிடித்து வீட்டுக்கு கூட்டிச் சென்றார். அங்கு என்னை கை கால்களை சங்கிலியால் பிணைத்து வாயிலும் காயங்களிலும் மிளகாய் பொடியை தடவி ஒரு இருட்டு அறையில் அடைத்து வைத்தார்கள். பல நாட்கள் உணவோ நீரோ இன்றி துன்புறுத்தலுக்கு ஆளானேன். என் தந்தை Quran இன் சட்டப்படி மதமாறிய என்னை கொல்லத் துணிந்தார். ஒரு நாள் அவர் கத்தியுடன் வந்து, உனக்கு அல்லாஹ் வேண்டுமா, இயேசு வேண்டுமா என்று கேட்டார். நான் Jesus வை ஏற்றுக்கொள்வதாக கூறிய போது அவர் என்னை குத்த முயன்றார். அப்போது திடீரென ஒரு பேரொளி என் மீது பாய்ந்தது. ஒரு மின்சாரம் பாய்ந்தது போன்ற ஆற்றலை உணர்ந்தேன். நான் Jesus வே என்று கத்திய போது என் தந்தை கீழே விழுந்து காயமடைந்தார். அந்த பதற்றத்தில் அவர்கள் கதவை திறந்தே விட்டு சென்றனர். அந்த பலவீனமான நிலையிலும் எனக்குள் இருந்த இறை ஆற்றலால் நான் அங்கிருந்து தப்பித்து உயிர் பிழைத்தேன். இயேசு என்னை மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றினார் என்பதை அன்று நான் உறுதியாக உணர்ந்தேன். நான் மதம் மாறியதற்காக என் ஊரில் எனக்கு ஒரு கல்லறையே கட்டப்பட்டுள்ளது. என் குடும்பத்தினர் என்னை இறந்தவனாகவே கருதுகிறார்கள். ஆனால் நான் எதற்கும் அஞ்சவில்லை. மரணம் என்பது ஒரு நாள் நிச்சயம் வரும். அது Christ வுக்குள் நிகழும் போது எனக்கு நித்திய வாழ்வு உண்டு என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக நான் கர்த்தருடைய பணியை செய்து வருகிறேன். பல நாடுகள் மற்றும் இடங்களுக்கு சென்று Christ வை பற்றி சாட்சி பகிர்கிறேன். இயேசு என்னை எப்பொழுதும் பாதுகாத்து வழிநடத்துகிறார் என்பதை நான் நம்புகிறேன். பாவம் என்னும் இருளை நீக்க இயேசு என்னும் ஒளி தேவை. அவரே என்னை தூய்மைப்படுத்தி இறைவனிடம் சேர்க்கிறார். நீங்கள் உங்கள் முதல் அன்பிற்கு திரும்பி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
മരിച്ചതിന് ശേഷം അഡ്രസ്സോടെ ഉയർത്തെഴുന്നേറ്റ് വന്ന ഒരേ ഒരാള് യേശു Christ മാത്രമാണ്. അതുകൊണ്ട് തന്നെ യേശു Christ വിൽ വിശ്വസിച്ച് മരിച്ചാൽ അഡ്രസ്സോടെ എനിക്കും ഉയർത്തെഴുന്നേക്കാൻ പറ്റും. ഈ വിശ്വാസമാണ് എന്നെ ഇന്നും ക്രിസ്ത്യാനിയാക്കി നിർത്തുന്നത്.